தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐந்து ஒழுக்க பண்பு போலங்க ஐந்தின் பெருமை. இந்த ஐந்து வகையான விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதனுடைய அர்த்தங்கள்ன்றது என்னன்னு உங்களுக்கு புரியுமுங்க. பஞ்சாங்கம் அப்படின்றது நாள், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், இது ஐந்தும் சேர்ந்தது பஞ்சாங்கம் அப்படின்னு பேருங்க. பஞ்ச ரத்தினம் அப்படின்னா பஞ்ச ரத்தினம், அது ஐந்து வகையான ரத்தினங்கள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து, வைரம், மரகதம், நீலம், பொன். இது ஐந்து வந்து பஞ்ச ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லுவோங்க. பஞ்சாமிர்தம் அப்படின்னா அந்த பஞ்சாமிர்தம் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த பஞ்சாமிர்தம் எப்படி சேர்க்குறோம்? அந்த அஞ்சு வகையான கலவைகள் கொண்டு தயாரிக்கப்படுகிறது பஞ்சாங்கம். பஞ்சாமிர்தம் வாழைப்பழம், சர்க்கரை, தேன், நெய், பேரிஞ்சு பழங்க. இது அஞ்சு போட்டிங்கனாவே பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் ஜம்முன்னு இருக்குங்க. அது வா வாசனைக்காண்டி வேணுன்னா நம்ம ஏலக்காய், சுக்கு, அது மாதிரி திப்பிலி அதெல்லாம் தட்டி போட்டுக்கலாங்க. பஞ்ச இந்திரியம் அப்படின்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது வந்து பஞ்சேந்திரியம் அப்படின்னு பேர். ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சேந்திரியம். பஞ்சபூதங்கள் அப்படின்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இவை ஐந்துமே பஞ்சபூதங்கள். இது அத்தனையுமே சிவனுக்குள் கட்டுப்பட்டு அடங்கியவைகள். அத்தனையுமே அப்பனின்றி ஒரு அசைவும் இருக்காதுங்க. ஸோ இதுதான் பஞ்ச தந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து வகையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.